மரத்துக்கு போ. ஏல அங்கே எங்கே போகிற? வண்டி அமுத்திட்டான்.
அவன் சரியில்லை.
ஸ்டேரிங் சரியில்லையோ?
இல்லை.
எல்லாம் சவதியாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா நடுவு தொழி ஓட்டிட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம வண்டி அந்த அன்னைக்கு இந்த வண்டி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் இந்த வண்டியை இங்கே தண்ணி பாய்ச்சுற அண்ணன் சொன்னார், இந்த வண்டியை எடுத்து ஓட்டினா ரொம்ப இத்து போயிருக்கு, எதுவும் கலண்டு கலண்டு விழுந்துரும் அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்ம இந்த வண்டியை போய் செக் பண்ண போகிறோம், அதாவது என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அந்த அண்ணன் சொன்னது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். நம்மோட நம்ம தம்பி ஒருத்தன் வந்திருக்கான், ஜாயின் பண்ணியிருக்கான். பார்க்கலாமா தீபா?
பார்க்கலாம்.
ரைட்டு, இப்போ நம்ம போய் இந்த வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வண்டி தான் நண்பா, ஸ்வராஜ் 744 FE. வண்டிலாம் சூப்பர் வண்டி நண்பா. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தான் ஒரு 5 வருஷம் நின்றுது. அப்போது பார்த்தீங்கன்னா புது வண்டியாக இருந்தது. புது வண்டியாக அந்த செட்டுக்கிட்ட 4 டயருமே இல்லாமல் கீழே கிடந்தது. அப்பா தான் ரெடி பண்ணார். ரெடி பண்ணி நம்ம தான் வந்துச்சு இந்த வண்டியை ஓட்டி நம்ம இங்கே விடும்போது கூட நல்லா தான் இருந்தது இந்த வண்டி. இப்போ நம்ம கையை விட்டு போய் 10 வருஷம் ஆச்சு. இங்கே தண்ணி பாய்ச்சற அண்ணன் சொன்னார், வண்டி ரொம்ப கண்டிஷன் மோசமாக இருக்குது, வண்டி எடுத்தாலே எது எது கலண்டு விழுதுன்னே சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னார். அது நமக்கு மனசு சங்கடமாக இருந்துச்சு. நமக்கு உழைச்சி கொடுத்த வண்டி என்னடா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சங்கடமாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆயில் செக் பண்ணலாம், செல்ஃப் அடிக்காமல் பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம், ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். வண்டி அப்படியே நிப்பாட்டிட்டாங்க நண்பா, ரொம்ப நாள் ஆச்சு. பார்த்தீங்கன்னா டயர்லேயே பார்த்தீங்களா மண் எவ்வளோ மண் அடிச்சு கிடக்குன்னு. வண்டி எடுத்தே ரொம்ப நாளாச்சு.
கலப்பை வந்து நம்ம கலப்பை தான். 5 கலப்பை வந்து நமக்குள்ளது. 8 வந்து ஒரு 3 வருஷம் இருக்கும். நம்மகிட்ட 2 கலப்பை இருக்கறனால ஒரு கலப்பையை இவங்ககிட்ட கொடுத்தாச்சு. நம்ம கலப்பை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. முன்னாடி கொழுவு கூட இல்லை. அதாவது இந்த வண்டியை வந்து இப்போ ஹிந்திக்காரங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹிந்திக்காரங்க வந்து இந்த ரூமில் தங்கி வேலை பார்ப்பாங்க. அவங்க தான் அந்த வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹிந்திக்காரங்க போய் கொழு கூட மாற்றாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வண்டியை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
மாற்றிருக்காங்கண்ணே இப்போ.
வண்டி சாவி இருக்கான் பார்ப்போம். சாவி இருக்கான் பாரு தீவா. பெட்டி துற.
இங்கே இருக்குது, சாவி எடுத்துக்கலாம்.
சாவி இருக்கா? சாவி இருக்குது.
சாவி போட்டு
ஆன் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணிடாத. ஓகே நண்பா, பேட்ரிலாம் இருக்குது வண்டியில். பேட்ரிலாம் வேலை செய்யுது. ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஆயில் செக் பண்ணலாம். வீடியோ எடுக்கியா?
ஆ.
ஆன் பண்ணிட்டு சும்மா கவர் பண்ணு, உடனே கவர் பண்ணு. இப்போ வந்து இன்ஜின் ஆயிலை பார்க்கலாம். இன்ஜின் ஆயில் இங்கே வா, இங்கே வச்சுட்டா வா. என்ன எடு, உள்ளே ஓட்டுறத எடு. அப்படியே தள்ளிப்போ. இங்கே பாரு, இங்கே காமி. வா வா. ஆயில் பார்த்தீங்கன்னா தெரியுதா?
ம்.
ஆயில் இவ்வளோ தான் நண்பா கிடக்கு. இங்கே கிடக்கணும், இங்கே கிடக்கு. கையெடு. ஆயில் பார்த்தீங்கன்னா கட்டி அடிச்சிருச்சு. கருப்பாக இருக்குது, தாறு மணிக்கு இருக்குது. ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணணும். இன்ஜின் ஆயில் கம்மியாக தான் இருக்குது. அடுத்து க்ரோன் ஆயில் பார்க்கலாம். இங்கே வாங்க, வா. கலட்டுறத எடு. கேஜிக்கு ஆயிலே எட்ட மாட்டிக்கு நண்பா. க்ரோன் ஆயில் இல்லாமல் தான் ஓட்டுதாங்களோ? அடே ஹிந்திக்காரா, என்ன பையா இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்க? நம்ம தங்கத்தை இப்படி வச்சு அரையுதியே.
ஆயில் எட்டல் நண்பா. இப்போ நம்ம ஆயில் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணலாம். கட் பண்ணு. பண்ணிட்டியா? அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கேஜிக்கு வந்து ஆயில் எட்டலை. இப்போ நம்ம குச்சி எடுத்துருக்கோம். இது மாதிரி குச்சி எடுத்து ஆயில் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ண போகிறோம். காமி எவ்வளோ கிடக்கு நண்பா ஆயில். இப்போ நம்ம எத்தனை லிட்டரு கம்மியாக இருக்குன்னு ஒரு கணிப்பு பார்க்கலாம். அதை எப்படி பார்க்குறதுன்னா, இந்த குச்சியை வந்து உள்ளே விட்டுட்டு இந்த அளவை கையால் பிடிச்சிக்கிறணும். அதாவது இந்த அளவு நண்பா, கொஞ்சம் லாங்காக போ. இதுதான் பாடியோட அளவு. இந்த இடத்துல குச்சியை வச்சு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இந்த இடம் நண்பா. கவர் ஆகுதா?
ம்.
இவ்வளோவுக்கு ஆயில் கம்மியாக இருக்குது. க்ரௌன் ஆயில் இவ்வளோனா 5 ஒரு 6 லிட்ரு பிடிக்கணும் நண்பா. 6 லிட்ரு க்ரௌன் ஆயில் கம்மியாக இருக்குது. இவ்வளோவுக்கு 6 லிட்ரு கம்மியாக இருக்கும்.
கட்டணுமா?
இது கிட்ட வா. க்ரௌன் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 லிட்ரு 5 லிட்ரு பிடிக்கும். க்ரௌன் ஆயில் அவ்வளோ கம்மியாக இருக்குது, ஓட்டுறாங்க. இப்படி ஓட்டினா பிரேக் வேலை வரும், உள்ள தேய்மானம் அதிகமாகும். இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா கருப்பு அடிச்சிருச்சு. க்ரௌன் ஆயில் அவ்வளோதான் கிடக்கு. இன்ஜின் ஆயிலு கருப்பு அடிச்சிருச்சு. இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், தாறு மணிக்கு இருக்குது. அவ்வளோதான். பேட்ரி வேலை செய்யுது நண்பா. ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாமா?
நீங்கள் இறங்கணும்.
ம். ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம்.
கட் பண்ணிடாத. பேட்டரிலாம் கரெக்டாக தான் இருக்குது, ஷார்ட் ஆகுது. சிவராஜை பொறுத்தளவு வேறு மெயின்டெனன்ஸ் வந்து அவ்வளோ வராது. வேறு மேஜராக என்ன சொல்ல, வேறு அவ்வளோதான் நண்பா. ஆயிலு தான் மெயினாக கம்மியாக இருக்குது. இன்ஜின் ஆயில் மாற்றணும். க்ரோன் ஆயில் வந்து ஒரு 5-6 லிட்ரு பிடிக்கும். வேறு வேலைன்னு சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. சிவராஜை பொறுத்தளவு நம்ம நம்பி எங்கேனாலும் இட்டு போகலாம். மெயின்டெனன்ஸ் கம்மி. டயர் புது டயர் வாங்கி போட்டிருக்காரு ஓனரு, ஒரிஜினல் டயரு. அப்போலோ வாங்கி போட்டிருக்காரு. அப்பல்லோ 13 நண்பா, 13 டயரு ஒரிஜினல் டயர் வாங்கி போட்டிருக்காரு. இந்த டிஸ்கில் பெயிண்ட் போனதுக்கு காரணமே நம்ம தான். அதாவது கேச்சில் போட்டு ஓட்டினா இந்த இடத்துல வந்து பெயிண்ட் போகும். இது வந்து ஆஃப் கேச்சில் போட்டு நம்ம ஓட்டணும். ரொட்ரேட்டரு ஆஃப் கேச்சில் திருநெல்வேலி பேட்டையில் போய் ஓட்டணும். தாமிரபரணி ஆறை ஒட்டி ஓட்டணும். அதனால் இந்த இடத்துலலாம் பெயிண்ட் போயிடுச்சு. கேச்சில் போட்டு ஓட்டினா இந்த இடத்துலலாம் பெயிண்ட் போகும். திவா பார்க்கான், என்னண்ணே பண்ணுற இப்படி ஃபோனை வச்சு விளாடுது என்ன என்கிட்ட கொண்டு பார்க்கான். நம்ம தலைவர் நான் நிற்காப்புல அண்ணன் நீர்ப்பாச்சி.
எனக்கு சொல்லித்தாங்கண்ணே எனக்கு வண்டி. அதான் இது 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 ரிவர்ஸ் கியரு, இது ரெண்டாம் கியரு, இது 3, இது மொதல் கியரு, இது நாலாவது கியரு. கரெக்டு தான்.
எங்கே முன்ன போகணுமா அடுத்து?
தம்பிக்கு வந்து கியரை வந்து பார்க்க சொல்லியிருக்கோம். கியரை பார்த்துட்டியா தீவா?
ஆ ஆ
ஆ பார்த்து சும்மா போட்டு பழகு. ஃபஸ்ட்டு கியர் எங்கே போடணும்?
ஃபஸ்ட்டு கியர் பேக்கில், செகண்ட் கியர் வந்து நியூட்ரு பண்ணி ரெண்டு முன்னே, மூணாவது கியர் அப்படியே ரிவர்ஸில், நாலாவது கியர் அப்படியே போட்டு, நாலாயிரம் அப்படியே கொஞ்சம் நியூட்ரு பண்ணி நாலாயிரம் போட, அதுக்கடுத்து reverse gear வந்து இந்த சைடில் வந்து முன்ன போனால் reverse gear, reverse gear.
ஆ, ரெண்டாவது கியரு, ரெண்டாவது, ஆ ஆ ரெண்டாவது கியர் விழுந்துருச்சு. நாலாவது gear reverse gear, right. தம்பி கியர் பார்த்த உடனே கரெக்டாக போட்டான். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறான். ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன செய்யணும்?
ஸ்டார்ட் பண்ணால் சாவியை அழுத்தக்கூடாது, லேசாக ஸ்டார்ட் பண்ணணும்.
ஆ, லேசாக சாப்பிட்டு வண்டி சவுண்டு கேட்டோடனே சாவியை விட்டுறணும்.
ஸ்டார்ட் பண்ணோடனே விட்டுறணும்.
சரியா? நியூட்ரல் இருக்கலாம், நியூட்ரலில் இருக்கான் பார்த்துக்கோ.
நியூட்ரலில் இருக்கும் ஒரு வண்டி.
ம், விட்டுறணும். இப்போ என்ன செய்த, ஃபஸ்ட்டு கியர் போட்டு மூவ் பண்ணிவிட்டு கிளச்சை மீச்சிடணும்.
ஆ புரியல.
அங்கிட்ட எதுவும் கிடக்கா? மரங்கிறங்க இருக்கா? நம்ம கிளச்சு பக்கம் நின்றுக்கிறோம் நண்பா. ஏ, கிளச்சை ஃபுல்லாக மீச்சு போடு. வண்டியை மூவ் பண்ணிவிட்டு கிளச்சை மீச்சிடணும். ஆ, மூவ் பண்ணு. எடுத்தான் எடுத்தான், தலைவர் எடுத்தான். ஏ, கிளச்சை மீதி, கிளச்சை மீதி. எடுத்தான் நண்பா. ஓரளவு அவனே கிளச்சை கண்ட்ரோல் பண்ணிட்டான்.
ரிவர்ஸ் பார்க்கட்டா? ரிவர்ஸ்.
ரிவர்ஸ் போனோன்னா அப்படியே கிளச்சை மீச்சிடணும், மரத்தில் கொண்டு விட்டுறக்கூடாது.
ஆ
ஆ, கிளச்சை ஃபுல்லாக மீச்சு போடு. கிளச்சை மீதி அப்படியே வண்டி ஈட்டோன் போடு. பரவாயில்ல, இவன் ரொம்ப விளைஞ்சவன் தான். ஃபஸ்ட்டு கீர் போடலை, கீர் போடலை, கீரை போடு.
ஆ முன்ன போவையா?
அங்கிட்டு திருப்பி, அங்கிட்டு திருப்பி, அங்கிட்டு விடு. ஏய், கிளச்சை மீச்சு போடு. ஆ, பின்னாடி வா. சாதா ஸ்டரிங்னால ரொம்ப கஷ்டப்படாதான் நண்பா. பவர் ஸ்டரிங்னா அருமையாக ஓட்டிடுவான்.
அடி சரியில்லை.
சரி சரி, பையா திருப்பு. சாதா ஸ்டரிங்னால கிளச்சை ஃபுல்லாக மீச்சு போடு.
உள்ள அழுத்தணுமோ?
ஆ, மரத்துக்கு போ.
ஏல அங்கே எங்கே போற? வண்டி அமுத்திட்டான்.
அவன் சரியில்லை, இல்லை.
ஸ்டேரிங் சரியில்லையோ?
வண்டி கேட்சில் எங்கிட்ட போகுது, டயர்லாம் கூட கரெக்டாக கொண்டு போயிடலாம்.
சாதா ஸ்டேரிங்னால கஷ்டமாக இருக்குண்ணே.
ஆ, இது ரொம்ப சங்கடமாக இருக்குது சாதா சரிண்ணா.
ம்,
அது இல்லாமல்
பரவாயில்ல, நல்லா எடுக்கான். இப்போ தான் முத முத வண்டி எடுக்க?
பாவம். ஆ, இப்போ முதல்ல வண்டி இருக்கேன்.
பைக்கு மட்டும்தான் ஓட்டியிருக்க?
சின்ன வண்டி, சின்ன டிராக்டர் எடுத்துங்க.
ஆ, சின்ன டிராக்டரி, பாவ டிராக்டரியா?
ஆ, சின்ன டிராக்டர் எடுத்துருக்கேன். பெரிய டிராக்டர் இப்போ தான் முத முத.
தலைவர் பார்த்தீங்களா, மொதல் அட்டம்ப்டே பயங்கரமாக இருக்குது. அடுத்த வருஷம் டிரைவர் ஆயிடுவான், எக்ஸ்பர்ட் டிரைவர் ஆயிடுவான்.
பவர் கிடையாதுண்ணே, சாதாவனே
சாதா ஸ்டேரிங். அதாவது பார்த்தீங்கன்னா க்ரீஸ் அடித்து 2 நாள் ஆச்சு நண்பா. அதனால் ஸ்டேரிங் வந்து டைட்டாக இருக்குது, அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
டைட்டு கொடுத்துருச்சு. ஆ ஆ ஆ ஆ இப்போ உள்ள போதில் அமைச்சிடவா? ஆ ஆ.
ஆரம்பமே அமர்க்களமாக ஆயிடுச்சு நண்பா. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி குண்டி வந்து தட்டிக்கிருச்சு. வாழைமுண்டு பார்த்தீங்கன்னா இங்கே தட்டிக்கிட்டே வந்திருக்கா. பெட்டு வந்து தட்டிக்கிருச்சு. கேட்சியில் ஃப்ரீயாக சுற்றுது. அதனால் இது எப்படி எடுக்கலாம் பார்க்கலாம். ஒரு சைடாக தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இந்த விட சென்டராக விட்டேன், குண்டி தட்டிக்கிருச்சு. சைடில் போயிருப்பாங்க.
ஆ. வா, அதே உடஞ்சி போச்சு. எப்படி எங்கே ஓட்டாங்க?
ஸ்ட்ராங்கான
ஒடிஞ்சிருச்சு.
வெட்டி தான் எடுக்கணுமா?
வெட்டலாம் முடியாது. கம்பு தான் ஸ்ட்ராங்கான கம்பு தான்.
இதுக்கு மேலே ஸ்ட்ராங் நம்ம
அப்புறம் மரத்து கம்பு கிடக்கும்.
அந்த வேம்பு வெட்டுதியா? வா வெட்டு.
ரொம்ப வெட்டவா?
ஆ, ஆளுங்களை வெட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு இருக்கணும்ல.
எப்படி அப்படிட்டா?
நீ என்ன ஒரு சைடாக விடணும். அந்த கம்பு கொடு. ஏ ஒடிதா? இங்கே ஒடிட்டு எடு. ஒடிச்சிச்சா? இந்த கண்ணில் ஒடிஞ்சிச்சுன்னா
பாருங்கள் கைஸ், நம்ம அண்ணன் எப்படி வளைக்கிறாங்க பாருங்கள். இப்போ டக்கர் வச்சு டக்கரு வெளியே இருக்க பாருங்க.
செட்டில் எடுக்குமா?
வாங்க.
வளையுது வரு.
கேட்சில்
தட்டி தூக்கு, லேசாக தூக்கி எடுங்க. அது தட்டி அந்த கீழே மரம் வச்சுக்க தட்டிருக்கு. ஆ. வந்துட்டா? ஆ.
ஓகே நண்பா, வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அதாவது அந்த வண்டி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டியில் வந்து கேச்சில் வந்து சின்ன கேச்சில் போட்டிருக்கோம். சின்ன கேச்சில்னால் 12 பட்டை கேச்சில் அந்த வண்டிக்கு வாங்கி போட்டிருந்தோம். அதனால் வண்டியோட உயரம் வந்து கம்மியாயிருச்சு. அதாவது அந்த இது பெட்டு வந்து தரையை ஒட்டி தான் போகிற மாதிரிக்கு இருக்கும். 12 பட்டை கேச்சில் போட்டோம்னா. 13 பட்டை 14 பட்டை போட்டால் அந்த இன்ஜின் பாடி வந்து உயரமாக இருக்கும். சின்னதானனால அந்த வாழைத்தார் ஓட்டும் போது பின்னாடி தட்டிக்கிருச்சு நண்பா. சைடாப்பில் தான் ஓட்டிகிட்டு இருந்தோம். அந்த வீடியோக்காண்டி அந்த வாழைத்தாரை அப்படியே அடிச்சுட்டே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வீடியோக்காண்டி சென்டராக வந்தேன், பிடிச்சிக்கிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கம்பை வெட்டி போட்டோம், அந்த கம்பை ஒடிச்சிருச்சு. ரெண்டாவது ஒரு கம்பை வெட்டி போட்டோம், அதையும் ஒடிச்சிருச்சு. மூணாவதாக வேறு வழி இல்லை அப்படின்ட்டு மரத்தை இது பின்னாடி மரத்தை கழட்டி உள்ளே போட்டாச்சு, போட்டு எடுத்தாச்சு நண்பா. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.